ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
என் பேர் செந்தமிழன் சீமான். விபி ராக்கர் சொன்ன மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, செபாஸ்டியன் சைமன். நீங்கள் தலைகீழாவே நின்னாலும் கண்டுபிடிச்சிட முடியாது யாரு சைமன் யாரு சீமான்னு. ஏன்னா நான் டியூவல் ரோலை அவ்வளவு பர்ஃபெக்டாக பண்ணுவேன். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, நான் மேடையில் பேசும்போது தவறு செய்து விட்டாய் தேவசேனா, பெண்களை குறித்து தவறாக பேசினால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை அப்படின்னு செந்தமிழ சீமான் மாதிரி பேசுவேன். அதுவே 6 மணிக்கு மேல ஊத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், செபாஸ்டியன் சைமன் மாதிரி டே செம்ம ஃபிகரா இருக்குல்ல அப்படின்னு பேசுவேன். இதுல யாரு சைமன் யாரு சீமான்னு கண்டே பிடிக்க முடியாது. பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ரெண்டுமே நான் தான்னு. இல்ல, ஆன் the ஸ்டேஜ்ல நான் சீமான், ஆஃப் the ஸ்டேஜ்ல நான் சைமன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டா, என் அருமை தங்கை காளியம்மாள், இவங்க ஒருத்தங்க என் கூட இருந்தா போதும் எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுவே 6 மணிக்கு மேல காளியம்மாளவே பிசுருந்தா பேசுவேன்.
ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாருமே கேட்குறாங்க ஏன்னா இப்படி பண்ற அப்படின்னு. இப்போ இந்த எனவே பேசுவோம்ல ஒரு பொண்ணு பேசல, அந்த பொண்ணோட கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. கமெண்ட்ஸில் என் தம்பிங்க பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. இந்த பொண்ணுலேருந்து இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்களையும் எந்த அளவுக்கு இறங்கி பேசுவாங்கன்னு பாருங்களேன். அந்த லெவலுக்கு தம்பிங்களை சீர்படுத்தி வச்சிருக்கான் சீமான். அவங்கனால திருப்பி பதிலே பேச முடியாது, அந்த அளவுக்கு நாகரிகமான வார்த்தைகள். இந்த மாதிரியான நாகரிகமான வார்த்தையை அவங்க ஒரு வார்த்தை பேசிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. ஏன்னா சைமன் என்ன பேசுறானோ அதைத்தான் அவனுங்களும் பேசுவாங்க. ஏன்னா இவங்க சீமானின் தம்பிகள் அல்ல, சைமனின் வளர்ப்பு நாய்கள். நானும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டேன். அவங்க யாரையுமே நான் தொண்டனா பார்க்கவே இல்லை, எல்லாத்தையும் டப்பு துட்டா தான் பார்த்துட்டு இருக்கேன். பணத்தை கொடுத்தா இரு, இல்லைன்னா போடா. அதுக்கு பக்கத்துல சைமனோட பொன்மொழிகள் ஏதோ ஒன்று அங்கே போட்டுக்கோங்க. நாங்கெல்லாம் அந்த காலத்திலேயே அப்படி. இப்போ சீமான் வந்து விஜய் டிவியில கோபிநாத் கூட ஒன்று பேசினார் தெரியுமா உங்களுக்கு? தமிழருடைய ஆகச்சிறந்த அறமே அந்த முறம் தான் அப்படின்னு எல்லாம் பேசினாரே. அந்த முறத்துல படிச்சோன்னா கசடே இருக்காது, அவ்வளோ சுத்தமாயிடும். அன்னைக்கு அப்படி பேசின சீமான் தான் சைமன் ஆனதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா பேசியிருக்கான்? ரெண்டு ஆம்பளைங்களுக்கு மத்தியில, ரெண்டு ஆம்பளைங்களுக்கு மத்தியில, ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுவுல பொம்பளைய படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பேசினாரே. எனக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க, ஏலே நீ சீமானா சைமனா அப்படின்னு. ஏன்னா பகல்ல ஸ்டேஜில் பேசும்போதெல்லாம் சீமானா தான் பேசுகிற, நீ ஆடியோ வீடியோவில் வரும்போது மட்டும்தான் சைமனா பேசுகிற. இது டியூயல் ரோலுன்னு தாங்க நானும் நினச்சேன். இல்லைங்க, ஒரே ஆள் தான். சில நேரத்தில் சைமன் வந்துருவார்ல சீமானையே தூக்கி சாப்பிட்டு. ஏன்னா இங்கே சைமன் தான் ஒரிஜினல், சீமான் டூப்ளிகேட். ஏதாவது ஒரு இடத்துல ஒரிஜினல் வெளியே வந்து தானே ஆகும். அப்படித்தாங்க, அப்படித்தான் இந்த காளியம்மாள் விஷயத்துலையும் நித்யானந்தாவை பற்றியும் பேசியிருக்கான். நம்ம நித்யானந்தாவை பார்த்த வரைக்கும் எப்படி this me talking to me, that me, this me, surrounding me, teaching me. ஆனால் சைமன் என்ன பண்ணுறாரு? தட் மீயை மட்டும் பார்க்காம சரௌண்டிங் மீயை பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் எப்படி பார்த்துட்டு இருக்காரு? டேய், எனக்கு அவனை பார்த்தா பொறாமையா இருக்குடா. அவன் செயினை போட்டாலும் தப்பு இல்லை, சோஃபால உட்காந்தாலும் தப்பு இல்லை, அவன் என்ன பேசினாலும் எனக்கு தவறா தெரியவே இல்லைடா. ஆனா அந்த சரௌண்டிங்ஸை பார்த்தா மட்டும் எனக்கு நடுங்குதுடா. ஏன்னா சைமன் வெளியே வரான்.
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
அட சைமனே, நீ சீமானா மேடையில் எப்படியெல்லாம் தெரியுமா பேசுவ? அந்த சீமானாவே இருக்க வேண்டியதானே, ஏன் திடீர் திடீர்னு சைமனா மாறிக்கிட்டே இருக்க? அது எப்படின்னு தெரியல. ஒரு கட்சி தலைவனுக்கே பெண்கள் ஃபிகரா தெரியுறாங்கன்னா உங்க தம்பிகளுக்கெல்லாம் அப்புறம் எப்படி தெரியும்? இந்த கமெண்ட்ல எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி தான் குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கும் 3.75, உன் தம்பிகளுக்கும் 3.75, ரெண்டும் சேர்த்துனா 7.5ஆவே எப்படி இருக்க முடியுது? நாங்கள் தான் காளியம்மாள் அக்கா கிட்ட வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அக்கா, அவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிசுறு மசுரும் தான், ஒரு நாளும் உங்களோட திறமைகளை அங்கீகரிக்கவே மாட்டான். சரி, எப்போ காளியம்மாள் அக்கா மேல இந்த கடுப்பு வந்துச்சு தெரியுமா? அந்த வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்துல பாத்தீங்களாக்கா, இது டாக்டர், இது இன்ஜினியர், இது படிச்ச புள்ள, இது ரெண்டு படிச்ச புள்ள, இது வீரப்பம் புள்ள, இப்படியெல்லாம் சொன்னார்ல. அப்பெல்லாம் எந்த சிக்கலும் இல்லக்கா சைமனுக்கும் சீமானுக்கும். ரொம்ப சிம்பிளா மயிலாடுதுறைன்னு ஒரு வார்த்தையத்தான் சொன்னான், அவனே அரண்டு போயிட்டான். ஏன்னா காளியம்மாள் யாருங்கிறது காளியம்மாளுக்கே தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. மயிலாடுதுறை ஒரே வார்த்தை தான். சும்மா கை தட்டுற சத்தம் காதை பொழந்துச்சு, விசில் அடிக்கிற சத்தம் விண்ண பொழந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அது அங்கே நேர்ந்துச்சு. ரெண்டுமே நிக்கிறக்கே 7 நிமிஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. அந்த 7 நிமிஷம் தான் இந்த 7.5க்கு 7.5 கூட்டி இருக்கு. அதை கேட்ட நம்ம காளியம்மாள் அக்காவும் உணர்ச்சி பொறுக்காம அப்படியே கையை தூக்கி நின்னாங்களா, அப்பவே முடிஞ்சு போச்சு. கயல் வில்கி தலை தொங்கி போச்சு, சைமனுக்கு மூஞ்சி வீங்கி போச்சு, சாட்டைக்கு எல்லா பக்கமும் எல்லாமே போயிடுச்சு. என்னடா நம்மளை தாண்டி காளியம்மாள் அக்காக்கு இவ்வளவு பெரிய மவுஸ் வந்துருச்சா அப்படின்னு அவங்களே எரிஞ்சாங்க. அப்புறம் இன்னொரு இடம் ஒன்று இருக்குக்கா, அதுதான் நீங்க காரு வாங்கின இடம். அது எப்படி அவங்களால பொறுத்துக்க முடியும்? ஒரு சாதாரண நாகப்பட்டினத்துலேருந்து வந்த பொண்ணு கார்ல போலாமா அப்படின்னு நாங்க நினைக்கலக்கா.
அவங்க ஆளுங்க தான் நினச்சிருக்காங்க. அவங்கனால உண்மையாகவே பொறுத்துக்க முடியலைங்க. நமக்கு ஈக்குவலாக எப்படி காளியம்மாள் காரில் போகலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் சைமன் சொல்லியிருக்கா அப்படி பிசுற தட்டிடணும்னு. அப்புறம் ஃபர்ஹானாக்கா, தயவு செய்து கார் வாங்கிடாதீங்க. ஐயோ இப்போ நான் உங்கள் பேர் சொன்னதே இவங்களுக்கு பிரச்சனையாயிருமே. எல்லாம் மறந்துடுங்க மறந்துடுங்க, அழிச்சிருங்க அழிச்சிருங்க. நான் இனிமேல் சைமன் கட்சியில் இருக்க எந்த பெண்களோட பேரும் நான் உச்சரிக்க போகிறதில்ல. ஏன்னா அது அவங்களுக்கே பிரச்சனையாக போய் முடிஞ்சிரும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புகழ் கிடைச்சிருச்சுன்னா இந்த ஜோம்பி கூட்டத்தினால பொறுத்துக்கவே முடியறதில்ல. ஏன்னா இவங்க ஒருத்தங்களுமே மனுஷ பிறவிக்கு கிடையாது, ஆம்பளை அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்க ஒரு அதுக தான். இதுங்களுக்கு ஜெண்டர் ஈக்குவாலிட்டினா என்னன்னே தெரியாது. இதுக இன்னும் மதத்தையும் குடிப்பெருமையும் தூக்கி பேசிட்டு இருக்க ஜோம்பிஸ்கள் தான். இந்த ஜோம்பி கூட்டத்து கூட எந்த பெண்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு இல்லை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களோட வளர்ச்சி பிடிக்காது, உங்களோட புகழ் பிடிக்காது. நீங்கள் எங்கேயாவது ஒரு ஸ்டெப்பு மேலே வந்துட்டீங்கன்னா அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. இது சாதாரண ஆம்பளை அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற ஜோம்பிஸ்கள். இதெல்லாம் கயல்விழிக்கும் பொருந்தும். ஒரு வேளை கயல்விழி எங்கேயாவது ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கயல்விழி அக்காவுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் வேற இல்லை. ஏன்னா அவங்க தெலுங்கு. யோசிச்சு பாருங்க, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கயல்விழியை இவங்க மயிரோட விடுவாங்களா? அப்புறம் உங்களை எல்லாம் தம்பின்னு நினைச்சிட்டு இருக்கிற தருதலைகளே, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ற கேட்டு தொலைங்க. இப்போ ஒரு வீடியோ போடுறேன், அதை கேளுங்க, அதுல ஒரு உண்மை வரும்.
ஓட்டுநர் சொன்னார், இதுதான் புத்தர் கோயில், இங்கே புத்தர் சீல் பல்லு இருக்கிறது என்று சொன்னார். தலைவரை சந்தித்து பேசுகிற போது அந்த ஓட்டுநர் என்னிடத்தில் இப்படி சொன்னார், அண்ணா, பல்லை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். அதற்கு நான் இப்படி சொன்னேன் என்று சொன்னவுடன் சிரித்து விட்டு சொன்னார், அந்த பல்லை நீ பாத்தியா என்று. இல்லை என்னாது, அது இவ்வளவு பெருசு என்று சொன்னார். நான் கேட்டேன், அது புத்தன் பல்லா பூதத்தின் பல்லா என்று கேட்டேன்.
எப்படி புத்தரோட பல்லு இவ்வளோ பெருசுன்னு பிரபாகரன் சொன்னாரா? யோசிச்சு பாருங்கடா, பிரபாகரன் சொன்னதை சீமான் நம்பவும் இல்லையா. அப்படியானே இது புத்தரோட பல்லா அப்படின்னு உங்க அண்ணன் கேட்கல, இது புத்தர் பல்லா பிசாசு பல்லா அப்படின்னு கேட்டாராம். அப்போ என்ன சொல்ல வராருன்னா, பிரபாகரன் சொன்ன பொய்ய உங்க சீமான் நம்பல, அப்புறம் ஏன்டா சீமான் சொன்ன பொய்ய நீங்கெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க? சீமானே எடுத்து கொடுக்குறாருடா, ஏன் நான் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. ஏண்டா ஏழ்ரைகளுக்கு ஒரு அறிவு கூடவா இருக்காது? இப்போ இவங்க போற போக்க பார்த்தா பிரபாகரனே உயிரோட வந்து டேய் நான் தாண்டா பிரபாகரன் சொன்னாலும் செல்லாது செல்லாது, நீங்கள் முதல்ல நீங்கள் தான் பிரபாகரன்னு சீமான் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல. இது ஏதோ சைமனின் வெற்றினெல்லாம் நினைக்காதீங்க, இது வெறி பிடிச்ச கூட்டத்தோட ஆக்ஷன் இப்படி தான் இருக்கும். பிரபாகரனுக்கே இதுதான் நிலைமைனா சைமனோட நிலைமையை நினச்சி பாருங்க ஒரு 2 வருஷம் கழிச்சு. இனிமே இந்த சைமன் கட்சியில் இருக்கிற பெண்களும் சைமன் கட்சிக்கு போகணும்னு ஆசைப்படுற பெண்களும் காளியம்மாளோட நிலைமையை யோசிச்சுட்டு முடிவெடுங்க. அப்புறம் காளியம்மாள் அக்கா, நீங்கள் எந்த கட்சிக்கு போறீங்க? ஏற்கனவே இருக்கிற கட்சிக்கா இல்லை உதயமாக போகிற நாத்தாமாக்கா கட்சிக்கா? ஏன்னா நீங்கள் இவன் பேச்சை கேட்டு பேசுனதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் மூஞ்சியை கொண்டு போய் யாருக்கிட்டையும் காட்டவே முடியாது. அதனால ஸ்டார்ட் பண்ணுங்கக்கா நாத்தாமாக்கா கட்சியை. நாம் தமிழர் மகளிர் கட்சி இல்லை, நாம் தமிழர் மறுமலர்ச்சி கட்சி. அப்புறம் அதில் இந்த ஜோம்பிஸ்களையெல்லாம் சேர்த்திடாதீங்க, ஃபில்டர் பண்ணி தம்பிகளை மட்டும் சேர்த்திக்கோங்க. உங்களோட கட்சியோட முதல் கொள்கையே ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை எவன் ஏற்றுக்கிறானோ அவன் மட்டும்தான் இந்த கட்சியில் இருக்க முடியும்னு வைங்க. ஏன்னா இந்த சைமன் கட்சியில் அப்படிப்பட்ட பார்வை ஒரு ஜோம்பிஸ்க்கும் இல்லவே இல்லை. இவங்கெல்லாம் பெண்களை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத அவனே சொல்லுவான், கேளுங்க. இதுதான் சைமனும் சைமனோட கட்சியும். இது ஆடியோ வீடியோவில் மட்டும் இல்லை, அவங்களோட யதார்த்தமும் இதுதான். ஆனால் பேச்சை மட்டும் கேளுங்க. தவறு செய்து விட்டாய் தேவசேனா, முதல்ல வெட்ட வேண்டியதே உங்க தலையத்தாண்டா. யாரு இவங்கெல்லாம்? அமரேந்திர பாகுபலி, இவங்கெல்லாம் பாவி பலிக. அதனால அக்கா நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. நீங்க அவர் சொன்ன மாதிரி பிசுறா இல்லை வேற என்னங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பேசுங்க பேசுங்க, ஃபஸ்ட்டு பேசுனதை விடையும் இப்போ இன்னும் சத்தமாக பேசுங்க. அக்கா கண்டிப்பாக பேசுவாங்கங்கிற நம்பிக்கையில் நாமளும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.